படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்தார்கள். பிள்ளைகளை ஸ்கூல் கூட அனுப்பாத ஜெனரேஷன் இருந்துச்சு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, எழுபது வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் குடும்பத்தை ஒழுங்கா வச்சிருக்கணும், பிள்ளைகளை ஒழுக்கமா வளர்க்கணும்ன்ற பெற்றோர் இருந்தாங்க. இப்போ பெற்றோர் அத்தனை பேரும் பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுக்கணும்ன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா பிள்ளைகள் ஒழுக்கமா இருக்குதா? எல்லாருக்குள்ளயும் ஒரு ஆதங்கம் இருக்கு. என்ன ஆதங்கம் இருக்கு தெரியுமா? நான் எங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்ச மாதிரி என் பிள்ளைங்க எனக்கு கீழ்ப்படிறது இல்ல. இருக்கா இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா இருக்குல்ல. எங்க அப்பா நம்மள சொல்றோம்ல, எங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னா நல்லா அப்படியே நிப்பேன். இப்ப அவன் போயிட்டே இருக்கான், அப்பா தான் நின்னு பாத்துக்கிட்டே இருக்காரு. என்னடா போயிட்டே இருக்கிற, சொல்லுங்க சொல்லுங்க காதுல உழுதுங்கிறான். நீங்க அவனை கேட்க முடியாதுல்ல. ஆனா எடுத்து பாருங்க, அவன் நைன்டி பர்சன்ட் எடுத்திருப்பான் எல்லாத்துலயும். எடுத்து பாருங்க, அவன் வந்து டாக்டருக்கு படிக்கிறதுக்கு நீட் படிச்சுட்டு இருப்பான். இவனை ஸ்கூல்ல போய் சொல்லி பாருங்க, ஸ்கூல்ல சொல்லுவாங்க ஐயோ எஜுகேஷன் சைடு அவன மாதிரி வராதுங்க, புக் எடுத்துக்கிட்டே இருக்காம்பா. வீட்டுல வந்து பாருங்க, டிசிப்ளின் இருக்காது. முந்தி நமக்கு ஒரு காலத்துல சொல்லி கொடுத்தாங்க, படிப்பு ரெண்டாவது, டிசிப்ளின் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு அப்படி இல்ல, டிசிப்ளின்ங்கிறத கேட்க கூடாது. கேட்டா இன்னைக்கு ஜெனரேஷன் கேப். ஆனால் குடும்பத்தை பண்படுத்த வேண்டிய பொறுப்பு எந்த தானே? தாய் தகப்பன் தானே. அது என்ன நடக்குது, பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, ஏதா இருக்காங்க தெரிஞ்சுக்கணும்ல. ஓ, இன்னைக்கு எயிட்டி பர்சன்ட் பெற்றோர் ஃபெயிலியரை சக்சஸ் மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஃபெயிலியரை சக்சஸ் மாதிரி. என்ன ஃபெயிலியரை சக்சஸ் மாதிரி சொல்லும் போதே சொல்றாங்க, என் பிள்ளைங்க என் பேச்செல்லாம் கேட்கறதே இல்லை, எங்கங்க என் பேச்சை கேட்குது? ஃபெயிலியர். சின்ன குழந்தைக்கு சொல்றாங்க, அது இஷ்டப்படி தாங்க செய்யும், போன் கொடுத்தாதான் அது சாப்பிடும், இல்லாட்டி சாப்பிடாது. என்ன பண்ணுவீங்க? வேற வழி இல்ல, போன் கொடுத்துருவோம். ஃபெயிலியர். நம்ம அப்பா அம்மா அடிச்சு அழ அழ ஊட்டுவாங்க, வாயில வச்சு கதற கதற சாப்பாடு ஊட்டுவாங்க. இப்ப நாம கதறி கதறி சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கோம். நிஜம் இன்னைக்கு அதான் நடக்குது உண்மை. ஃபெயிலியர், அப்பா அம்மா ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு பத்து பர்சன்ட் நம்ம பிள்ளைங்க நம்ம வார்த்தைக்கு கீழ் படிஞ்சிட்டாங்கன்னா பெரிய சந்தோஷம். இப்பொழுது இது ஊழியக்காரன் பிள்ளையும் விதிவிலக்கு அல்ல, விசுவாசி பிள்ளை விதிவிலக்கு அல்ல. சில நேரங்கள்ல ஆச்சரியம் என்னன்னா, புறஜாதியார் பசங்க கீழ்ப்படுகிற அளவுக்கு கூட ஆவிக்குரிய பிள்ளைகள் கீழ்ப்படுகிறது இல்லை. அதுதான் ஆச்சரியம். இன்னைக்கு குடும்பத்துல பண்படுத்த முடியல, உண்மை அதுதான், பண்படுத்த முடியல, மெயின்டைன் பண்ண தப்புன்னு தெரியுது. எத்தனை பேரால சவுண்டா சொல்ல முடியுது? ஒரு பிள்ளைங்க தப்பு செய்யறாங்க, ஏன் மனைவி தப்பு செய்யறாங்க, கணவர் தப்பு செய்யறாரு, எத்தனை பேரால அதை சவுண்டா சொல்ல முடியுது? இன்னைக்கு நம்ம தாய் தகப்பனால சொல்ல முடிஞ்சுதா? நம்மளால இன்னைக்கு சொல்ல முடியல. நான் எப்பவும் சொல்லுவேன், எந்த காலத்தால வேணா இருக்கட்டும், ரெண்டு விஷயம் மாறாதது. ஒண்ணு பிசாசு மாறாதவன், அவன் விழ பண்ணணுங்கிறத எல்லா காலகட்டத்திலும் செஞ்சு கொண்டுதான் இருக்கிறான். இன்னொன்று கர்த்தர் மாறாதவர், அவர் நம்மை மீட்க வேண்டும் என்பதை எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கிறார். இந்த ரெண்டும் மாறாதது. எந்த காலம் வேணா எத்தனை ஜெனரேஷன் வேணா வரட்டும். ஒரு சில நான் என் பிள்ளைங்கிட்ட சொன்னேன், எல்லாம் வேணான்னு கர்த்தர் சொல்லல, ஒண்ணு வேணாம் தான் சொல்றாரு. நம்ம பிரச்சனை என்னன்னா, எல்லாம் ஓகேன்னு சொன்னாரு, அது மேல கண்ணு போகாது. ஒண்ணு வேணான்னு பாருங்க, அது மேலதான் கண்ணு போகும். பண்படுத்த முடியல குடும்பத்தை. பல இடங்கள்ல எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் உடனடியாக ரிஜெக்ஷன். அப்ப பண்படுத்துகிற சபையும் இன்னைக்கு ரிஜெக்ட் பண்ணப்படுது, பண்படுத்துகிற பெற்றோரும் ரிஜெக்ட் பண்ணப்படுகிறார்கள். எதுவும் சொல்ல முடியல இன்னைக்கு, அதான் நிலைமை. திருப்பி விசுவாசிகளுக்கு சொல்றேன், உங்களுக்கு சரி பைபிள்ல சரின்னு சொல்றத சபையிலையும் சரி வீட்டிலையும் சரி தைரியமாய் சொல்லுங்கள். ஒருத்தர் வந்து என்ன கேட்டாங்க, அவங்க குடும்பத்துல வந்து கணவன் வீட்டுல வந்து அந்த பிள்ளையை வந்து டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பிள்ளை சொல்லிருச்சு பண்ணவே மாட்டேன் அப்படின்னுச்சு. கடைசியா பெரிய பிரச்சனையாகி கடைசியா என்ன சொல்லிட்டாங்க, நாங்க ஒண்ணும் கேட்கல, கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. இப்போ இந்த பிரச்சனை எங்கிட்ட வந்துச்சு, பாஸ்டர் இப்ப என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நான் சொன்னேன், அவனை டிவோர்ஸ் வாங்கிக்க சொல்லுங்க, அப்ளை பண்ணிக்க சொல்லுங்க, என்ன வேணா பண்ணுங்க, நான் முடியாதுன்னு சொல்லிருங்க. நீங்க என்ன செஞ்சிருங்க, முடியாது, நான் பண்ண மாட்டேன், நான் சைன் பண்ண மாட்டேன், நான் கோர்ட்டுக்கு வரவே மாட்டேன். அவன் அப்ளை பண்ணிக்கிட்டோம், அவன் என்ன வேணா பண்ணிக்கிட்டோம். ஏன் அவனுக்கு நான் நல்லவனா இருக்க முடியாது, எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முடியாது. ஆனா இந்த விஷயத்துல கர்த்தருக்கு நல்லவனா நின்றுவேன். நான் அப்ளை பண்ணலாண்டவரே எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு கிடையாது. பிச்சுக்கிட்டு போறவன் போட்டோம், ஒண்ணுக்கு ஒண்ணு ஏழு போறவன் போட்டோம், அதை பத்தி எனக்கு கிடையாது. ஆனால் நான் கர்த்தருக்கு முன்பாகவாவது உண்மையாக நின்று கொள்ள வேண்டும்.
எல்லாருக்கும் முன்னாடி நல்லவனா நிக்க முடியுதோ இல்லையோ, அதை தான் சொல்றேன். பெற்றோருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிடுங்க. கேட்கறது கேட்காதது அவங்க இஷ்டம். நம்ம ஒரு லெவலுக்கு மேலதான். முந்தையெல்லாம் சொல்லுவாங்க தோளுக்கு மேல உயர்ந்துட்டா தோழன்பாங்க பசங்களை. இப்பெல்லாம் நடக்கும் போதே அது வேற மாதிரி இருக்கு. சில நேரங்களை ஒப்படைச்சிடணும் ஆண்டவர்ட்ட கொண்டு போயிட்டு. நம்ம அதுகிட்ட மல்லு கட்டினா ஆகாது, அதுகிட்ட போராடினா ஆகாது. இப்ப நான் வெறும் பெற்றோர் பிள்ளைகளுக்காக மட்டும் சொல்லல, பல நேரங்களில் குடும்பங்கள்ல இது ரொம்ப அதிகமாக ஆகிட்டே போகுது. என்ன சொன்னாலும் கேட்காத ஒரு குரூப். சில நேரத்துல நமக்கு என்ன தெரியுமா தோணுது, நம்ம கரெக்டா தான் பேசுறோமா, நம்ம பேசுறது அப்படியே ஆப்போசிட்டா புரிஞ்சுக்குது. சில நேரத்துல கரெக்டா புரிஞ்சுக்குது, சில நேரத்துல நம்ம பேசும்போது ரொம்ப அறிவுபூர்வமா அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு புரியுதுங்குது, அப்பாடா பரவாயில்ல நல்லா புரிஞ்சு. இதே மாதிரி இன்னொன்னு பேசும்போது அப்போ நம்ம சொல்றதுக்கு ஆப்போசிட்டா, ஓ நீ நீங்க இப்படி சொல்ல வரீங்களா அப்படிங்குது. நமக்கு இது பைத்தியமா இருக்குதா, நல்லா இருக்குதா? சில நேரத்துல நல்லா புரிஞ்சுக்குது, சில நேரத்துல ஏன் இப்படி நமக்கு தோண மாட்டேங்குது, நம்மளால கண்டுபிடிக்க முடியல. பேசாம பிடிச்ச ஆண்டவர்ட்ட கொடுத்துடணும். ஏன் இந்த குடும்பத்தை இவன் சொல்றான்ல, சாலமோன் சொல்றான்ல, ஆண்டவரே இந்த ஜனங்களை நடத்தக்கூடிய ஞானத்தை எனக்கு தாரும். ஏன் இதுல நடத்த முடியாது? மோசையாலேயே நடத்த முடியல. அவ்வளவு சாந்த குணமுள்ள மோசையாலேயே இதுல என்ன பண்ண முடியல, நடத்த முடியல. கடைசியில அவனையே கானானுக்குள்ள போக விடாம தடுத்துருச்சு. நம்ம பரலோகத்துக்கு போக விடாதபடிக்கு நம்மளை தடுக்கக்கூடியதான காரியங்கள் வேற எங்கேயுமே நடக்காது, வீட்டுல தான் நடக்கும். அது குடும்பத்துல நடக்கும், பிள்ளைகளை வச்சு நடக்கும். மோசே சொல்லிட்டாரு இஸ்ரவேல் ஜனங்கிட்ட, என்னை கானானுக்கு போக விடாம நீங்க தான் தடுத்தீங்க, என்ன நீங்க போகவே விடல. அவன் போயிட்டான். தடுத்தவன் என்ன பண்ணிட்டான்? அவன் போயிட்டான். அவன் பிள்ளை எல்லாம் போயிடுச்சு. இவன் போல எவ்வளவு கொடுமையா இருக்கும் பாருங்க. பல நேரங்கள்ல இதுதான் குடும்பத்துல நடக்குது. நாம் எவ்வளவோ நம்மை பொறுமையாக எப்படி ஆகுது, இதை தாண்டி பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல நம்மளை பண்படுத்தணும், அதுக்கப்புறம் குடும்பத்தை பண்படுத்தணும். நம்ம எப்படியாவது பண்படுத்தி வரலான்ட்டு கொஞ்சம் கொஞ்சமா மாறுறோம். ஆவியானவர்கிட்ட சுத்தி இருக்கிறது என்ன செய்யாது, மாற விடாது. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. குடும்பம் என்பது கர்த்தர் கொடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏதேன் தோட்டம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் உங்கள் தோட்டம். இதை பண்படுத்துறது உங்களுடைய மிக முக்கியமான ஒரு வேலை. நீங்க செய்யுங்க. கல்டிவேட்டட் குத்துங்க, எரு போடுங்க. கல்டிவேட்டட் என்னன்னா கொத்தி எரு போடுதல். ஐந்தாம் அதிகாரம் ஏசாயா புஸ்தகம் ரெண்டு ரெண்டாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, மகா செழிப்பான மேட்டிலே என் நேசருக்கு ஒரு தோட்டம் உண்டு, திராட்சை தோட்டம் உண்டு. அதை சுற்றிலும் அவர் வேலி அடைத்து அது உள்ள கற்களை பொறுக்கி கிளை நறுக்கி அதுல ஒரு கோபுரத்தை கட்டி நல்ல கனி தரும் என்று காத்திருந்தார். அதுதான் உங்களுடைய என்னுடைய ஒரு தோட்டம். இதுல கிளை நறுக்க வேண்டியது, களை பிடுங்க வேண்டியது நம்முடைய வேலை. You must. நீங்க சொல்லுங்க, பிள்ளைங்கிட்ட சொல்லுங்க. சொல்றாங்க, கணவன் தப்பு பண்றாரா சொல்லுங்க, ஜெபத்தோட சொல்லுங்க. மனைவி தப்பு பண்றாங்களா ஜெபத்தோட சொல்லுங்க. சொல்ல வேண்டியதை சொல்லிடணும். ஏன்னா கர்த்தர் அந்த வேலையை கர்த்தர் நம் கையில் கொடுத்திருக்கிறார். ஏன்னா இந்த தோட்டத்தை கொண்டு போய் பத்திரமா ஒப்படைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ரெண்டாவது அதே வசனத்தை வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்துக் கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
தோட்டத்தை காவல் செய்வதுன்னா என்ன அப்படின்னா, தோட்டத்துக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் காவல் செய்வது. அதான் தோட்டத்தை காவல் செய்வது. அப்படிதானே? தோட்டத்துக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் காவல் செய்வதுதான் தோட்டத்தை காவல் செய்வது. தோட்டத்தை காக்க வைத்தார் அப்படின்னா, நீங்க தோட்டக்காரர் எல்லாரையும் பாருங்க, வாசல்ல உட்காந்துருப்பாரு, ஒரு இடத்துல ஒரு மெயின் இடத்துல உட்காந்துருப்பாரு, மொத்தத்தையும் பார்க்கக்கூடிய இடத்துல உட்காந்துருப்பாரு, எதுவுமே உள்ள வரக்கூடாது, பத்திரமா பார்க்கணும். அதான் தோட்டக்காரனுடைய வேலை. இப்போ இந்த தோட்டத்தை காவல் செய்யறதுல தான் ஆதாம் வந்து மிஸ் பண்ணார். எப்படி மிஸ் பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப தோட்டத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் எது வந்துருச்சு? உள்ள பாம்பு வந்துச்சு. பாம்பு வெளியிருந்து வந்துச்சா உள்ள இருந்து வந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தோட்டத்துக்கு வெளியிருந்து தான் வந்துச்சு. இப்ப நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம் அடிக்கடினா, ஆதாம் என்ன தப்பு செஞ்சாரா, பழம் சாப்பிட்டாரு பழம் சாப்பிட்டாருன்னு சொல்றோம்ல. பழம் சாப்பிட்டது ரெண்டாவது தப்பு. பழம் சாப்பிட்டது ரெண்டாவது தப்பு. முதல் தப்பு வேற என்னன்னு கேட்டீங்கன்னா, தோட்டத்துக்குள்ள பாம்பை விட்டது. பாம்பு எங்க இருந்து வந்துச்சு வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும்
சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும், அப்போ சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானதுன்னா சர்ப்பம் என்ன மிருகம்?
சர்ப்பமானது
காட்டு மிருகம். இப்ப தோட்டத்துக்கு வெளியே இருக்கிறதா காடு. காடு எங்க இருக்கும்? எப்பவுமே ஊருக்கு வெளியே இருக்கும். தோட்டத்துக்கு வெளியே இருக்கிறதுக்கு பேர் தான் காடு. இப்ப ஆதாமு கொடுத்த வேலையில ஒண்ணு தோட்டத்தை காவல் செய்வது.
இப்போ தோட்டத்தை காவல் செய்யறதுல இவர் பண்ண மிஸ்டேக் என்னன்னா, வெளியிருந்து வந்த பாம்பை உள்ள விட்டுட்டாரு. வெளியிருந்து வந்த பாம்பை உள்ள விட்டுட்டாரு. இப்போ உள்ள வந்த பாம்பு பேசுச்சு, ஏவாளை வஞ்சித்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பழத்தையும் சாப்பிட சொல்லுச்சு. இதெல்லாம் செகண்டரி. பிரைமரி என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளியிருந்த பாம்பை உள்ள விட்டது. தோட்டத்தை காவல் செய்ய அவர் எங்க மிஸ்டேக் ஆகி போச்சு அப்படின்னா, வெளியிருந்து எதையும் உள்ளே வராம பாதுகாக்க வேண்டியதுதான் என்ன வேலை? தோட்டத்தை காவல் செய்யற வேலை. ஆனா நடந்தது என்னன்னா, இவர் வெளியிருந்து ஒரு ஆளை உள்ள விட்டுட்டார் ஃபர்ஸ்ட். நிறைய பேர் இப்போ பவுலே இதை தெளிவாக எழுதுறாரு. நம்ம பல நேரங்கள்ல சபையில சில பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனையை வந்த காலத்தை தான் பாக்குறமே ஒழிய, அந்த பிரச்சனை வருவதற்கு என்ன மூல காரணம், எப்ப இது உள்ள வந்துச்சு, இந்த பாம்பு எப்ப உள்ள வந்துச்சு நம்ம பாக்குறது இல்ல. சில உபதேசம், கள்ள உபதேசம் இருக்கு, சபைக்குள்ள வரும். வரும்பொழுது நம்ம சபைக்குள்ள அந்த உபதேசம் வந்துருச்சுங்கிறது நமக்கு தெரியும், எப்ப வந்துச்சுன்னு தெரியாது. அந்த பாம்பை நம்ம கேர் கேர்ஃபுல்லா பாத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ கொரிந்தியர் எழுதும்போது பவுல் சொல்றாரு, வாசிங்க, ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிங்க.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன்.
அப்ப என்ன சொல்றாரு? பாம்பு எப்படி உள்ளே வந்து உபதேசத்தை கொடுத்து ஏவாளை வஞ்சித்தது, அதே மாதிரி உங்கள் மனதும் சபையும் வஞ்சிக்கப்படுமோ அப்படின்னு நான் பயப்படுறேன்றார். அப்போ முதல்ல நம்ம குடும்பத்துல பிரச்சனை உள்ளே வருவதற்கு எது காரணம்? பாம்பு எப்ப வருது? அப்ப குடும்பத்தை காப்பதுன்னா என்ன? பிரச்சனை வந்த பிறகு சரி பண்ணுவதல்ல, பிரச்சனை வராமல் உள்ளே தடுப்பது. நம்ம நிறைய நேரத்துல பிரச்சனையை உள்ள விட்டுறோம், விட்டுட்டு சரி பண்ண பாக்குறோம். இந்த மெடிக்கலி ஒண்ணு சொல்லுவாங்க, ரொம்ப ஈஸியான வார்த்தை, ஆனா ரொம்ப உண்மையான வார்த்தை, வருமுன் காப்போம் அப்படிம்பாங்க. பாத்திருக்கீங்களா இல்லையா? Prevention is better than cure அப்படிம்பாங்க. வந்து கியூர் பண்றதுங்கிறது ஒரு ப்ராசஸ், அது ஒரு வேலை. வராமையே தடுப்பது தான் முக்கியமான வேலை. இன்னைக்கு குடும்பத்துல நடக்கிறது என்ன? வந்துருது உள்ள, வந்த பிறகு அதை சரி பண்ணுவதற்கு பெற்றோர் முயற்சி பண்றாங்க, கணவன் முயற்சி பண்றார், மனைவி முயற்சி பண்றாங்க. எந்த ஒரு விஷயமும் வரும்போதே இவங்க என்ன சொல்றாங்களா, இப்ப ஒரு விஷயம் நடந்த உடனே கணவன் தப்பு பண்ணிட்டாரு, மனைவி சொல்றது நம்பி விட்டங்க. மனைவி தப்பு பண்ணிட்டாங்க, கணவன் சொல்றது நம்பி விட்டங்க. நம்புறது தப்பு கிடையாது. இயேசு சொல்றாரு, புறாக்களை போல கபடற்றவர்களாய் இருங்கள், சர்பத்தை போல வினா உள்ளவர்களாயும் இருங்கள். உங்களை நம்புறதை யாரும் இங்க குற்றமாவே சொல்லல. நம்பிக்கையின் அடிப்படை தான் குடும்பம். அதாவது சந்தேகத்தின் பேரில் குடும்பத்தை நடத்தவே முடியாது. No chance. நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம், ஆனால் பத்திரமாய் வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். குடும்பத்தை பத்திரமாய் பாதுகாக்க வேண்டியது ரெண்டு பேருடைய பொறுப்பு. ரெண்டு பேரும் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. யார் கணவன் மனைவி விசாரிக்கிறதுல, மனைவி கணவனை விசாரிக்கிறதுல பாம்பு உள்ள வருது. ரெண்டு பேர் நடுவில் இருந்தால் பாம்பு வரவே வராது. இங்க எங்க இருக்கு பிரச்சனை? விசாரிக்கிறதுல இருக்க ஆரம்பிக்குது, அங்க ஆரம்பிக்குது. கணவன் எக்கேடு கேட்டாலும் கவலை இல்ல, மனைவி எக்கேடு கேட்டாலும் கவலை இல்ல. இவர் கேட்டா இவர் சொல்றாரு பிசினஸ், ஐயோ யாருக்காக நான் ஓடுறேன்? யாருக்கு ஓடுறீங்க? இந்த குடும்பத்துக்காக தான் ஓடுறேன். ஐயோ குடும்பமே போயிட்டு இருக்கு. வீடு இருக்கு, கார் இருக்கு, எல்லாம் இருக்கு, குடும்பம் எங்க? நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிடறாங்க, இருபது வருஷம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு அனுப்புறாங்க, வீடு வாசல் எல்லாம் இருக்கு, திரும்பி வந்தா குடும்பம் இல்ல. நிறைய குடும்பம் இல்லாமல் போயிடுச்சு. வந்து புலம்புறாங்க, என்னன்னு தெரியல பிரதர், இந்த குடும்பத்துக்காக தான் உழைச்சேன், ஆனா இன்னைக்கு குடும்பம் இல்ல. எஸ் ஃபேக்ட். இன்னைக்கு பணம் இருக்கு, வீடு இருக்கு, குடும்பம் எங்க? நிறைய பேர் சொல்றாங்க, மனைவி சொல்றாங்க, இந்த வீட்டுக்காக தான் நான் வேலையே செய்யறேன். ஓ இவங்களுக்கு காலையில அஞ்சரை மணிக்கு ஏன் நைட்டு பதினோரு மணிக்கு படுக்க போற வரைக்கும் எல்லாம் செய்றீங்க, விசாரிச்சீங்களா?
நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. குடும்பம் கர்த்தர் கொடுத்தது. அந்த ஒண்ணு தான் கர்த்தர் உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறாரு. அந்த ஒண்ணை கொண்டு போய் பத்திரமாய் தேவன் கையில ஒப்படைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அல்லேலூயா. பாம்பு உள்ளே வராம பத்திரமா பாத்துக்கணும். உங்க கணவனுக்கும் உங்களுக்கும் நடுவுல கேப் இருக்குன்னு தெரிஞ்சாலே யார் வேணாலும் உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்க மனைவிக்கும் உங்களுக்கு நடுவுல ஒரு பிரிவினை இருக்குன்னு தெரிஞ்சிச்சு எந்த பாம்பு வேணாலும் உள்ளே வரும். அல்லேலூயா. பல நேரங்களிலே இதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் அதை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் உள்ளே வைத்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருடைய குடும்பங்கள் பண்படுத்தப்படவில்லை, பாதுகாக்கப்படவில்லை, வேலி எடுக்கப்பட்டு விட்டது. மனைவி நினைச்சுக்கிறாங்க, எனக்கு வேலை இருக்கு, சம்பாத்தியம் இருக்கு, நான் என் குடும்பத்தை பார்த்துப்பேன். இல்ல, முடியாது. டிசைன் அப்படி கிடையாது. பரலோகத்தோட டிசைன் அப்படி கிடையாது. ஆணும் பெண்ணுங்கிறது டிசைன், அவ்வளவுதான். இந்த டிசைனை மாத்த முடியாது. ஏன் அவங்க செய்ய இவங்க செய்ய யார் வேணாலும் செய்யட்டும். கர்த்தர் நமக்கு ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்கிறார். கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கிறது. அதே மாதிரி தான் கணவனுக்கும், எனக்கு என்ன அது ஒரு பிரச்சனை இல்லையா, எனக்கு சம்பாத்தியம் வருது, விட்டெறிஞ்சா யார் வேணாலும் வருவாங்க வருவாங்க. ஆனால் யாரும் பார்க்க மாட்டாங்க கடைசியா. இது டிசைன் ஆண்டவர் வச்சிருக்கிறார். பிரச்சனைகள் வரும், திருப்பி சொல்றேன், போராட்டம் வரும், பிரச்சனைகள் வரும், எல்லாம் வரும். சில நேரத்துல இந்த கணவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, பெரும்பாலும் கணவர்களுக்கு இப்போ பெண்களுக்கும் அது தோண ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா, முந்தியெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி காலத்துல, அப்பா அம்மா காலத்துல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் அவர் தான். சோ இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படிம்பாங்க. இப்போ அப்படி இல்ல, கல்யாணம் பண்ண பிறகுமே இவங்களுடைய மைண்ட் ஓடிட்டே இருக்கு. நம்ம ஒருவேளை தேவ சித்தம் இல்லாம கல்யாணம் பண்ணிட்டோமோ, ராங்கா பண்ணிட்டோமோ, இல்லையா, இதோ கர்த்தர் ஒருவேளை வேற யாராவது வச்சிருந்தாரோ இப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கான். நான் சொல்வேன், கல்யாணத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் தடவை யோசிக்கலாம். நீங்க பத்தாயிரம் தடவை யோசிக்கலாம், தப்பே கிடையாது. நாற்பது நாள் உபவாச ஜெபம் கூட போடுங்க, ஒரு தப்பு கிடையாது. ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒரு தடவை கூட யோசிக்க கூடாது. அவ்வளவுதான், பினிஷ். ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டு வாசிங்க
பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும்.
போதும். இவங்க ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்றார் சொல்லிட்டாரா? அப்ப அடுத்து என்ன பண்ணணும்? அடுத்து அவர் என்ன செய்யணும்? ஏற்ற துணையை உண்டாக்கணும். அப்படித்தானே உண்டாக்கணும்ல. ஆனா அவர் எங்க உண்டாக்குறாரு பாருங்க, இருபதாவது வசனம் வாசிங்க.
அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை.
ஏன் இவர் உண்டாக்காம ஆதாமுக்கு ஏற்ற துணை உண்டாகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவர் என்ன பண்றாரு? உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு அடுத்து ஒவ்வொன்னா கூட்டிட்டு வர்றாரு. ஆதாம் கிட்ட ஒவ்வொன்னையா கூட்டிட்டு வர்றாரு. எல்லாத்துக்கும் என்ன பேர் வைப்பான் என்று சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேலை பார்த்துட்டு இருக்கிறார். மிருகம் வருது, காட்டு மிருகம், நாட்டு மிருகம், உண்டாக்குன எல்லாவற்றையும் அந்த வசனம் சொல்லுது. வெளியின் சகலவித மிருகங்கள், ஆகாயத்து பறவைகள் மண்ணிலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் பார்க்கும்படி அவனிடத்தில் கொண்டு வந்தார். ஜீவ ஜந்துக்கு ஆதாம் என்ன பேரிட்டானோ அப்படி ஆயிற்று. எல்லாத்தையும் கொண்டு ஏன் இவர் திடீர்னு உருவாக்காம வேற ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கிறார், வேற ஒண்ணு செய்யறார். கூட்டு வந்து பேர் வைக்க சொல்றாரு எல்லாத்துக்கும். இப்படி பேர் வைப்பா, பேர் வை, பேர் வை. எதுக்காக இதை செஞ்சா தெரியுமா? இப்ப ஆதாம் கிட்ட வந்த உடனே ஆதாம் எப்படி பேர் வைப்பான்? பேர் வைக்கும் போது இப்ப நீங்க நானும் பேர் வைக்கும் போது எப்படி பேர் வைப்போம்? நம்ம நீங்களும் பேர் தான் எப்படி பேர் வைப்போம்? பிள்ளைய பார்த்து பேர் வைப்போம். ஆண் பிள்ளை பிறந்தா அதுக்கு ஆண் பிள்ளை பேர் வைப்போம், பெண் பிள்ளை பிறந்தா அதுக்கு பெண் பிள்ளை பேரு. அந்த பேர் வைக்கும் போது நமக்கு சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. சிலர் அப்பா பேர் வைப்பாங்க, சிலர் அம்மா பேர் வைப்பாங்க, சிலர் வந்து பைபிள்ல உள்ள பேர் வைப்பாங்க, சிலர் கர்த்தர் சொன்னார்னு பேர் வைப்பாங்க. இப்படி பிள்ளை பிறந்த பிறகு நம்ம பேர் வைக்கிறோம்ல. ஆனா ஆதாம் அப்படி பேர் வைக்க மாட்டான். ஆதாம் ஆதாம் எப்படி பேர் வைப்பான்? வாசிங்க, இருபத்தி மூணாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாயிருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி என்னப்படுவாள் என்றான்.
அப்ப இவன் எப்படி பேர் வைப்பானா? வெளியே பார்த்து பேர் வைக்க மாட்டான்.
கிரியேஷனை பார்த்து பேர் வைப்பான். எப்படி உருவாச்சுங்கிறத அவன் பார்ப்பான். மனுஷன்ல இருந்து எடுத்திருக்காரு, எலும்புல இருந்து எடுத்திருக்காரு, சதையில இருந்து செஞ்சிருக்காரு. சோ கிரியேஷனை பார்த்து பேர் வைக்கிறவன். இப்ப கர்த்தர் என்ன பண்றாரு, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு அத்தனை கிரியேஷனையும் கொண்டாடுறாரு, எல்லாத்தையும் கொண்டாடுறாரு. எல்லாத்தையும் பார்க்கறான். எந்த கிரியேஷனும் ஏவாளை போல் இல்லை. ஏற்ற இவனுக்கு ஏத்த மாதிரி கிரியேஷன் ஒண்ணு கூட இல்ல. அதை யார் கண்டுபிடிக்கணும்? ஆதாம் கண்டுபிடிக்கணும். பாக்குறான் எல்லா கிரியேஷனையும். ஆடை பாக்குறான், மாடை பாக்குறான், மனுஷன் பாக்குறான், எல்லாத்தையும், ஆடு மாடு மிருகம் எல்லாத்தையும் பாக்குறான். கிரியேஷனை பாக்குறான், இது எப்படி உருவாச்சு அப்படின்னு பாக்குறான். அப்படியே பார்த்து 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 பேர் வச்சுட்டு இப்ப எல்லாத்துக்கும் வச்சு முடிச்சாச்சு. இப்ப கர்த்தர் ஏவாளை உண்டாக்குறதுக்கு முன்னாடி, மனுஷன் உண்டாக்குறதுக்கு முன்னாடி ஆதாமுக்கு ஒண்ணு தெரியணும். கர்த்தர் இது வரைக்கும் உண்டாக்குன எதுவுமே எனக்கு ஏற்றது இல்ல, இது எதுவுமே எனக்கு ஏற்றது இல்லை அவனுக்கு தெரியணும். இப்போ ஒண்ணு கொண்டாடாரு செஞ்சு இதை பாக்குறான். என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சம், இவள் மனுஷி என்று பெயரிடப்படுவாள். அவர் அர்த்தம் என்ன? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க எதை வேணாலும் பாக்குறீங்க. அவர் கொண்டாந்தாரு, இவர் கொண்டாந்தாரு, அவர் ஒருத்தர் சொன்னாரு, சர்ச்சில் உள்ளவர் சொன்னாரு, எங்க சொந்தக்காரர் சொன்னாரு, எத்தனை கொண்டாடுறாங்க, எல்லாத்தையும் கொண்டாடுறாங்க, நீங்க பாக்குறீங்க. ஆனா கடைசியா ஒண்ணு கல்யாணம் பண்றீங்கல்ல, அதுதான் கர்த்தர் கொண்டு வந்தது. பண்றதுக்கு முன்னாடி எவ்வளவு வேணா பாத்துருங்க, பண்ணிட்டீங்களா? அவரோட அர்த்தம் என்ன? இதை கர்த்தர் எனக்கு ஏற்ற துணையாக கொடுத்திருக்கிறார், அவ்வளவுதான். இது எனக்கு கர்த்தர் கொடுத்தது. நிறைய பேருக்கு ஸ்பிரிச்சுவலா இல்லாதவனு கூட பரவாயில்ல, இந்த ஸ்பிரிச்சுவலா இல்லாதவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்றான்ல, அவன்லாம் கூட பண்ணிட்டு கடைசி வரைக்கும் அதோடய இருந்துறான். அவன் நினைச்சுக்கிறான், இதான் நமக்கு கொடுத்தது, நம்ம தான் தேடி கண்டுபிடிச்சோம், நம்ம தான் கூட்டிட்டு வந்தோம், நம்ம அப்பா அம்மா பார்த்து வச்சாங்க. நான் நான் ஸ்பிரிச்சுவல் பர்சன். இந்த ஸ்பிரிச்சுவல் இருக்காம்ல, பண்ண பிறகு இவனுக்கு ஒரு டவுட் வருது. என்ன தெரியுமா? ஒருவேளை தேவ சுத்தம் இல்லையோ? அவனுக்கு தேவ சுத்தமே தெரியாது, நான் பிலீவருக்கு. இவருக்கு தேவ சுத்தம் ஒண்ணு தெரியுது இல்ல, ராங்கா வேலை செய்யுது. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க வேணா யோசிக்கலாம், ஜெபம் பண்ணிக்கலாம். நீங்க கிதியோன் மாதிரி, ஆண்டவரே பனி வெளியே பெய்யட்டும், தோல் மேல் பெய்ய வேண்டாம், ஆண்டவரே தோல் மேல பெய்யட்டும், வேற எங்கேயும் பெய்ய வேண்டாம், ஆண்டவரே வெளியே கூட பெய்ய வேண்டாம், உள்ளே பெய்யட்டும், ஏன் மேல பெய்யட்டும், எவ்வளவு வேணா கேட்டுக்கோங்க, அது உங்க இஷ்டம். ஆச்சா வேலை முடிஞ்சு, இதுக்கப்புறம் வேற பேச்சே கிடையாது, யோசிக்கிறதுக்கே இடம் இல்ல, அவ்வளவுதான். கர்த்தர் ஒரு தடவை முடிச்சாச்சுன்னா முடிஞ்சிச்சு. சரி, தேவசித்தம் இல்லாம பண்ணிட்டா என்ன பண்ணணும்? பண்ணிட்டல, நீ கடைசி வரைக்கும் காத்துரு, அதை சரி பண்ணி கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம ஒருவேளை நீங்க தேவசித்தாமே பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவசித்தோட பண்ணாங்கன்னு சொல்லல, பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, don't worry, அதை சரி பண்ணி கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பிச்சுக்கிட்டு போகணும்னு மட்டும் நினைக்கவே கூடாது, அவ்வளவுதான். மேபி ஆண்டவர் ஒன்னு ரெண்டு காரணங்கள் இதுல சொல்லியிருக்கிறார், பைபிள்ல சொல்லியிருக்கிறார். அந்த காரணம் முகாந்திரத்தினால் ஒழிய மிச்சம் எந்த ஒரு காரியத்துக்கும் போகணும் செய்ய என்ன செய்யக்கூடாது, யோசிக்கவே கூடாது. இல்ல இது எனக்கு ஏத்த மாதிரி இல்ல, மினிஸ்ட்ரிக்கு ஒத்து வரல. சிலர்லாம் மினிஸ்ட்ரி பண்ணும்போது சொல்றான், இல்ல அவசரப்பட்டு இன்னைக்கு பண்ணிட்டோம், இன்னைக்கு அந்த மினிஸ்ட்ரிக்கு அது ஒத்தே வர மாட்டேங்குது. ஒத்து வராது, ஒத்து வராது. இப்ப நான் ஒரு பையனுக்கு சொன்னேன், ஒரு பையன் வந்து என்கிட்ட சொன்னான், அண்ணே நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டேனே, லவ் மேரேஜ் பண்ணிட்டேன், ஒரே உபத்திரவம்னே, இப்ப மினிஸ்ட்ரிக்கெல்லாம் வந்துட்டேன், அது மினிஸ்ட்ரிக்கு ஒத்து வர மாட்டேங்குது, இப்ப என்ன செய்யணும்னா ஒண்ணும் பண்ண முடியாது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பல நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாமே நமக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறோம்ல. பல நேரங்களிலே கர்த்தர் நம்மளை உருவாக்குகிறார். நமக்கு ஆண்டவர் சிலதை கொடுத்தாருன்னா அந்த ஏற்ற துணைன்னு இருக்குல்ல, நான் எப்பவும் சொல்லுவேன், நான் சொல்லிட்டு முடிக்கிறேன் கவனிங்க. ஏற்ற துணைனா என்னன்னா, ஏற்ற துணை நம்ம என்ன நினைக்கிறோம், நான் நினைக்கிற மாதிரியே அவரு நினைக்கிறாரு, எனக்கு பிடிச்ச மாதிரியே அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு, நான் என்ன விரும்புறேனோ அவங்க செய்றாங்க, அது எப்படி ஏற்ற துணை ஆகும்?
இதுதான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். பாண்டவர் சொன்னாரு, இது ஏற்ற துணை ஆகாது. ஏன்னா கணவன் வந்து மண்ணு, மனைவி எலும்பு, மேடே ரா மெட்டீரியல் வேற ரா மெட்டீரியல், ரெண்டு பேர் ப்ரிப்பரேஷனே ரா மெட்டீரியல் வேற. இவரு ஆண்களுடைய உடல் அமைப்பு வேறு, பெண்களுடைய உடல் அமைப்பு வேறு, மைண்ட் செட் வேறு, ஆண்கள் மைண்ட் செட் வேறு, பெண் பெண்கள் மைண்ட் செட் வேறு, எல்லாமே வெவ்வேறு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெவ்வேறு. அப்ப ஏற்ற துணைனா என்ன? ரெண்டும் வெவ்வேறு இருக்கு. ரெண்டும் ஏற்ற துணைனா என்ன? இப்போ கப்புக்கு ஏற்ற துணை என்னது? சாசர். ஆனா கப்பும் சாசரும் ஒரே மாதிரி இருக்காது, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்காது. இது வெர்டிகலா இருக்கும், இது ஸ்பெரிக்கலா இருக்கும், இப்படி இருக்கும், ரவுண்டா இருக்கும். இது தட்டையா இருக்கும், இது கொஞ்சம் நீளமாக இருக்கும். எதை வேணா எடுத்துக்கங்க. நெட்டு போல்ட் இருக்கு, ரெண்டு ஒண்ணா சேர்ந்தா தான் ஒரு வேலை செய்ய முடியும். ஆனா நெட்டு வேற மாதிரி இருக்கும், போல்ட் வேற மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஆப்போசிட்டா தான் இருக்கும். ஆனா இது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யும். அந்த வேலைக்கு பேர் தான் ஏற்ற துணை. நெட்டும் போல்ட்டும் ஒரு மறையில ஏறும், காஃபியும் சாசரும் கப்பும் சாசரும் ஒரு இடத்துல அமையும். ஆனா வேற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே அப்படித்தான். பேண்ட் இருக்கு, ஷர்ட் இருக்கு, பேண்டோட அமைப்பு வேற, சட்டோட அமைப்பு வேற, ரெண்டும் சேரணும். கிளாத்தே வேற கிளாத்தே. ஷர்ட் கிளாத்ல பேண்ட் போட முடியாது, பேண்ட் கிளாத்ல சட்டை போட முடியாது, வேர்த்து ஊத்தும். அதுவே ஷர்ட் கிளாத்ல பேண்ட் போத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும் இல்லையா? வெவ்வேற இருக்கு, வெவ்வேறு வெவ்வேற மாதிரி இருக்கும். ஆனால் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலை செய்யும். அந்த வேலை இருக்கு பாத்தீங்களா, அதற்கு பேர் தான் ஏற்ற துணை. பரலோகம் இந்த பூமியில அனுப்பும் போது எல்லாரையும் ஒரே மாதிரி அனுப்பாது. அப்படின்னா ஏற்ற துணைனா ஒரு ஆணும் ஒரு ஆணும் தான் ஏற்ற துணை. ரெண்டு பேரும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருப்பாங்க. கண்ணு, மூக்கு, முடி, அமைப்பு எல்லாம் அது ஏற்ற துணையா இருக்காது. ஆணுடைய சரீரம் வேறு, பெண்ணுடைய சரீரம் வேறு. ஆணும் பெண்ணும் இருந்தா ஏற்ற துணை. இரவு பகல், இரவு நல்ல இருட்டா இருக்கும், பகல் வெளிச்சமா இருக்கும். ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு நாள் இல்லையா? முழுக்க வெளிச்சமாவே இருந்தா எப்படி ஒரு நாள் ஆகும்? ரெண்டும் சேரணும், ரெண்டும் ஆப்போசிட்டா இருக்கும். அப்ப ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு, நீ உனக்கு ஏத்த மாதிரி அந்த அம்மா மாத்த நினைக்கிற, அந்த அம்மா அவருக்கு ஏத்த மாதிரி உன்னை மாத்த நினைக்குது. ரெண்டு பேரும் வாழ்நாள் ஃபுல்லா இதுலயே வாழ்க்கையை ஓட்டி முடிச்சாச்சு. எனக்கு ஏத்த மாதிரி அவங்க மாறணும், அவங்க மாறணும், அவங்களுக்கு ஏத்த மாதிரி இவர் மாறணும், மாறணும், மாறவே மாட்டாது, மாற முடியாது. டிசைன் வேற. அப்படியே அவங்க மாறின மாதிரி செஞ்சாலும் யாரோ ஒருத்தருடைய யூனிக்னஸ் போயிடும், அவங்களுடைய தனிப்பட்ட காரியம் என்ன செஞ்சிடும், போயிடும். ரெண்டு பேரும் சேருவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தேவ சித்தத்தை பூமியில் செய்வாங்க. ஒரு ஒரு ஆபிரகாமும் ஒரு சாராளும் சேர்ந்து ஒரு ஈசாக்கை கொண்டு வருவார்கள். அதுதான் தேவ சித்தம். அந்த வேலைக்கு தான் கர்த்தர் நம்மளை இணைச்சிருக்கிறார். இப்போ ஆதாம் பண்படுத்த பாதுகாக்க இருக்குல்ல, அவனை பொறுத்த வரைக்கும் தோட்டம் என்பது வெறும் மரம் செடி கொடியை மட்டும் பாதுகாப்பதல்ல, அவன் பாதுகாக்க வேண்டியது ஏவாளையும் சேர்த்து. ஏவாளை எங்க தான் இருக்கிறாங்க? தோட்டத்துக்குள்ளதான் இருக்காங்க. பாம்பு பழத்துக்கிட்ட பேசல, பாம்பு ஏவாள்கிட்ட தான் பேசுச்சு. இவன் எதை தடுத்துக்கணும் தெரியுமா? ஏவாள்கிட்ட பேச விடாம தடுத்துருக்கணும். இன்னைக்கு பல நேரத்துல நாம குடும்பத்தை பாக்குறோம், குடும்பத்தை பாக்குறோம்னு சொல்றோமே, குடும்பத்துல நல்ல வீடு வாங்கணும், லேண்ட் வாங்கணும், பொருள் வாங்கணும், நகை சேர்க்கணும், பிள்ளைய படிக்க வைக்கணும், பிள்ளைங்கள் எதிர்காலம் எல்லாம் பாக்குறோமே. முதல்ல ஏவாளை பார்க்கணும், ஆதாம பார்க்கணும். இந்த ரெண்டும் கரெக்டா இருந்தாதான், ஏற்ற துணையா இருந்தாதான் தோட்டம் பத்திரமாய் பாதுகாக்கப்படும். இதுல ஒருத்தர் பாம்பு கிட்ட பேசினாலும் தோட்டம் போயிடும். இன்னைக்கு நம்ம ஏவாளுக்கு நமக்கு ஏற்ற துணை இல்லைன்னு நினைச்சிட்டோம். இது செட் ஆகாது, இது சரி வராது, இது வாழ்க்கைக்கு ஒத்து போகாது, இது எனக்கு எனக்கு ஒத்து வராது அப்படின்னு இந்த கான்வர்சேஷனே முப்பது வருஷம் ஆயிடுச்சு. இந்த கான்வர்சேஷன்லயே முப்பத்தஞ்சு வருஷம் போயிடுச்சு. ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது வயசு ரிட்டையர் ஆன பிறகு தாத்தா பாட்டி உட்காந்து பேரங்க பேசும்போது தாத்தா பாட்டி பாருங்க உண்மையெல்லாம் பேசுவாங்க. எப்படியோப்பா வாழ்க்கை அப்படி ஓடிருச்சு அப்படிம்பாங்க. சந்தோஷமா போச்சுன்னு சொல்ல மாட்டாங்க, ஓடிருச்சு. அப்படித்தான் இத்தனை வருஷம் வாழ்க்கை ஓடி இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எதுல வாழ்க்கையை ஓட்டிட்டாங்க? இவருக்கு ஏத்த மாதிரி அவங்க, அவருக்கு ஏத்த மாதிரி இவங்க. பெரும்பாலும் ஆண்கள் தங்களுக்கு ஏத்த மாதிரி பெண்களை மாத்திருவாங்க, மேல் டாமினேஷன் அப்படியே மாத்திருவாங்க. ஒரு சில பெண்கள் தங்களுக்கு ஏத்த மாதிரி ஆண்களை மாத்திருவாங்க. ஃபெமினிஸ்ட் என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சொல்றாங்கல்ல, உங்க அப்பா வந்த பிறகு நான் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகவே இல்லை, உங்க அப்பா என்ன போக கூடாது சொல்லிட்டாரு அப்படின்னு அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணும். சில நேரத்துல வீட்டுல மாமியார் கமெண்ட் பண்ணும், இவ வந்து என் பையனை கூட்டிட்டு போயிட்டா, அவன் அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. இவங்க ஃபேமிலியா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு இவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க, இல்ல இவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
இவங்க இந்த கான்வர்சேஷன்லயே மொத்த லைஃபும் ஓடிடுச்சு. இதுல இவங்க எங்க காடோடைய பர்பஸ், கர்த்தர் என்ன கொண்டு வந்தாரு, எதுக்கு எங்களை இணைச்சாரு, எங்க மூலியமா என்ன செய்ய விரும்பினாரு, பரலோகத்துடைய திட்டம் என்னங்கிறதே தெரிஞ்சுக்காம போயிடுச்சு. அதனுடைய விளைவு என்ன? ஆதாம் தோட்டத்தை விட்டு வெளியே போயிட்டான். கடைசி வரைக்கும் அவனை வச்சு எதுவும் செய்ய முடியல. அதுக்கப்புறம் ஆபிரகாமை கூட்டிட்டு வர வேண்டியிருக்கு. கூட்டிட்டு வந்து கானானுக்கு கொண்டு வந்து அவன வழியா செய்ய வேண்டியிருக்கு. ஆதாம் வழியா செய்ய வேண்டியது யார் வழியா வந்திருக்குது? ஆபிரகாம் வழியாக இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். அதனால தான் மத்தேயு எழுதின ஆரம்பிக்கும் போது ஆதாம்ல இருந்து ஆரம்பிக்காது, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. பிளான் போச்சு, தோட்டத்தை விட்டு போயாச்சு, குடும்பத்தை விட்டு போயாச்சு, கர்த்தர் வச்ச ஹெவன்லி பிளான் மொத்தம் போயிடுச்சு. இப்ப இங்க ஆபிரகாமுக்கு அது புரிஞ்சிருச்சு. அதனால தான் அவன் சொல்றான், தன் சரீரம் செத்ததையும் சாராளின் கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதபடிக்கு கர்த்தர் எனக்கு ஒரு பிள்ளை தருவார் என்று காத்திருந்தான். வாக்குத்தத்தத்தின் பிள்ளை பிறந்ததாக சொல்லப்படுது. ஒரு குடும்பத்துல கர்த்தர் ஸ்பிரிச்சுவலி நம்ம மேல என்ன பிளான் வச்சிருக்காருன்னு பார்க்கணும். அந்த அம்மா கிட்ட என்ன குறை இருக்கு, இவர்கிட்ட என்ன குறை இருக்கு, அந்த அம்மா என்ன தப்பு பண்ணுது, இவர் என்ன தப்பு பண்றாரு, இந்த அம்மாவை சந்தேகப்படுது, அந்த ஐயாவை சந்தேகப்படுது, இப்படியே குடும்பத்தை இருபத்தஞ்சு வருஷம் ஓட்டி முடிச்சாச்சு. இந்த அம்மா பின்னாடி அவரு, அந்த அம்மா பின்னாடி இவங்க, இப்படியே மாறி மாறி குற்றப்படுத்தி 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 இவங்க செய்ய வேண்டிய காட்ஸ் பிளானையே செய்யல. உட்கார்ந்து கல்யாணம் ஆன உடனே பேசணும், எதுக்கு நம்மளை இணைச்சிருக்காரு. ரெண்டு பேரும் ஆப்போசிட்டா கூட இருப்பீங்க. நீங்க நான் வெஜிடேரியனா இருப்பீங்க, வந்திருக்கிறது பியூர் வெஜிடேரியனா இருக்கும். நீங்க படபட படபடன்னு பேசுற ஆளா இருக்கும், அது வந்தது சுத்தமா பேசாதா இருக்கும். ஆயிரம் வார்த்தை பேசினாதான் ஒரு வார்த்தை பேசும். சில ஆண்கள்லாம் பாத்திருக்கீங்களா, மொத்தம் பேசி முடிச்ச பிறகு கடைசியா ம் அப்படின்னு இருந்துச்சு போப்ல. நம்ம நினைக்கும் இவ்வளவு பேசுனதுக்கு இவ்வளவு தானான்னு. அது அவர் சுபாவம், அவ்வளவுதான். சில சகோதரிமார்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அப்படியே அமைதியா பார்த்துட்டே இருக்கும், ஒண்ணும் தெரியாது அதுக்கு. நாம நினைச்சுக்கிறோம், ச்சே ஒண்ணும் தெரியாத கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க, உனக்கு அதான் நல்லது. சில நேரத்துல அவங்களுக்கு தெரியாம இருக்க நல்லது, உங்களுக்கு இருக்கிற குறை நல்லது, அவங்களுக்கு இருக்கிற குறை நல்லது. இதனோட சேர்ந்து குடும்பம் ஓடணும். ஒண்ணு மட்டும் தான் கான்சென்ட்ரேஷன்ல இருக்கணும். எங்களை கொண்டு கர்த்தர் ஏதோ செய்ய விரும்பி இருக்கிறார், எங்கள் மூலமாக ஏதோ கர்த்தர் இந்த பூமியில் செய்ய போகிறார், அதுக்காகத்தான் நாங்கள் இணைக்கப்பட்டோம். இந்த குறையை பார்க்கறதை நிறுத்திட்டு தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் கர்த்தர் எங்களை வைத்தார். இந்த பிளான் எதுக்கு ஆண்டவர் இந்த தோட்டம், எதுக்கு இந்த ஜீவ விருட்சத்தை பாதுகாக்கணும், இந்த ஜீவ விருட்சத்துக்கு பின்னாடி இருக்கிற பிளான் என்ன, அதை ஒவ்வொன்றா ஆண்டவர்கிட்ட கேட்க கேட்க கர்த்தர் சொல்லிக் கொடுப்பார். அப்ப ஆதாமுக்கு தெரியும், இந்த ஆதாம் ஏவாள் வழியாகத்தான் ஒரு மிகப்பெரிய பிளான் இருக்கிறது. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே. இந்த பிளான் அவனுக்கு அப்ப புரியும். ஓ, நான் பரலோகத்துக்காக உண்டாக்கப்பட்டவன், நானும் ஏவாளும் சேர்ந்து பரலோகத்துக்கு இங்கிருந்து பிள்ளைகளை கொடுத்து அனுப்ப வேண்டியவர்கள், மிகப்பெரிய பிளான் எங்க மேல இருக்குன்னு அவன் புரிஞ்சிச்சுன்னா அவன் பழத்தை பத்தி யோசிச்சிருக்கவே மாட்டான். இன்னைக்கு நிறைய பேர் அங்கதான் மிஸ்டேக் பண்றோம், பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் போகட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இன்னும் சரி, அது ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி நூறு வயசாகட்டும், சாராளுக்கு தொண்ணூறு ஆகட்டும், இப்ப தேவசித்தத்தை புரிஞ்சுக்கிட்டா கூட சரி, ஆண்டவரே எதுக்காக இணைச்சிங்க, எதுக்காக எங்களுக்கு இதை சொல்லி கொடுக்குறீங்க, நாங்க ஏன் இணைக்கப்பட்டோம், இந்த காரியத்தை நாங்க நிறைவேற்றணும் நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இது வரைக்கும் மாறாதவர்கள் மாறுவார்கள். ஏன்னா நீங்க இப்படி போக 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 அது மாறாமையே பிசாசு வச்சுக்கிறான், அதை மாத்தாமே வச்சுக்கிறான். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கீங்க, அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, உங்க பிளானை செய்ய விடாம பாத்துக்கிட்டான். இப்ப ஆண்டவர்ட்ட கேளுங்க, ஆண்டவரே எங்களை ஏன் இணைச்சிருக்கீங்க? அது ஆப்போசிட்ல இருக்கிறது நான் பிலீவராகவே இருக்கட்டும், ஆயிடுச்சு கல்யாணம், நான் பிலீவராகவே இருக்கட்டும், ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், நான் நான் பிலீவரா பண்ணிட்டேன், இப்ப நான் என்ன செய்யணும்னு கேளுங்க. கர்த்தர் அதை சரி பண்ணி உங்கள் மூலமாக மீண்டும் தேவ சித்தத்தை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க செகண்ட் சான்ஸ் வாங்காதவங்க யாருமே இல்ல. செகண்ட் சான்ஸ் வாங்காதவங்க யாருமே இல்ல. ஒரு தடவை தப்பு பண்ணிட்டீங்க, செகண்ட் சான்ஸ்னா இன்னொரு கல்யாணம் இல்ல, தப்பா எடுத்துறாதீங்க. இதை ஆண்டவர் சரி பண்ணி கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். கர்த்தர் ரொம்ப நல்ல.